அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த அம்மாவுக்குள்ள இருந்த விசுவாசத்தை உண்மையில நான் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ரெகுலர் ரீடிங் வாசிக்கும் போது கர்த்தர் அதை உணர்த்தினார், பேசினார். அப்ப பாருங்க, அந்த அம்மாவுக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்தது. ஏன் சொன்ன பிள்ளையே இல்லாம இருந்த எனக்கு பிள்ளையை தந்த தேவன் மரித்து போனாலே நிச்சயமாக உயிர் கொடுக்க முடியும். அந்த அந்த விசுவாசத்தோட போனனாலதான் பையன் உயிரோடு வந்தான். அல்லேலூயா. அப்ப நாம என்ன பண்ணணும்? பிரச்சனை நேரத்துல, சோர்வு நேரத்துல சோர்ந்து போயிடக்கூடாது. அல்லேலூயா. மூணாவதாக ஒரே ஒரு காரியத்தை வேகமா சொல்றேன். எட்டாம் வசனத்துல, அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மையை நான் நம்பியிருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். அல்லேலூயா. ஆண்டவரே, நான் உண்மையே நம்பி இருக்கிறேன். ஆண்டவரே, நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காட்டுங்க. எனக்கு என்ன செய்யணும்னே தெரியலப்பா, நீங்க தான் ஆண்டவரே எனக்கு உதவி செய்யணும், நீங்க தான் எனக்கு நல்ல ஆலோசனை தர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய ஆலோசனை நாடுகிறவராய் இருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம சில நேரத்துல என்ன செய்யணும்னே தெரியாம முழிச்சிட்டு இருப்போம். அப்ப அந்த நேரத்துல ஆண்டவருடைய சமூகத்துல, ஆண்டவரே இந்த காரியத்துல என்ன பேசணும்னு தெரியல, என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல, எனக்கு கற்றுத்தாங்க என்று சொல்லி நம்ம ஜெபிக்கும் போது நிச்சயமா நமக்கு நல்ல ஒரு வழியை காட்டி தருவார். கர்த்தர் நமக்கு நல்ல ஒரு ஆலோசகராகவும் இருக்கிறாராம். நமக்கு நல்ல ஐடியாவை தருவார், நல்ல ஆலோசக ஆலோசனையை தருகிறவராய் இருக்கிறார். அதான் அவர் சொல்றாரு, ஆண்டவரே நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பீங்கப்பா, நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல, நான் உங்களை தான்ப்பா நம்பி இருக்கிறேன், எனக்கு நடக்க வேண்டிய வழி எனக்கு போதிங்க ஆண்டவரே என்று சொல்லி கேட்கிறாரு. நாமளும் கூட நம்ம வாழ்க்கையில எந்த சூழ்நிலையில என்ன செய்யணும்னே தெரியல அப்படின்னு திகைக்கும் பொழுதெல்லாம் நீங்க ஆண்டுடைய சமூகத்துல ஆலோசனை கேட்கும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு ஒரு ஆலோசனை தருவார். அல்லேலூயா. ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகத்துல ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்குது. அதுல பாத்தீங்கன்னா இஸ்ரேல் ராஜாவுக்கு விரோதமாக மோவாப் ராஜா என்ன பண்ணுவார்னா கலகம் பண்ணுவான். உடனே இந்த இஸ்ரேல் ராஜா அந்த மோவாப் ராஜாவை என்ன பண்ணணும்னா அழிக்கணும்னு சொல்லிட்டு ஆஹ் யூதாவின் ராஜாவை கூப்பிடுவாரு, அப்புறம் ஏதோமின் ராஜாவை கூப்பிடுவாரு. ஆஹ் நம்ம போய் என்ன பண்ணுவோம், அந்த மோவாப் ராஜாவை என்ன செய்யணும், அழிக்கணும். ஏன்னு சொன்னா எங்களுக்கு விரோதமா அவன் என்ன பண்றான், கலகம் பண்றான் அப்படின்னு சொல்லுவார். உடனே இந்த மூணு ராஜாவும் மிருகங்களோட ஆஹ் அப்புறம் ஆஹ் பார்த்தீங்கன்னா சேனைகளோட போவாங்க. அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா ஏழு நாள் சுற்றி திரிவார்கள். திடீர்னு தண்ணி இல்லாமல் போயிடும். அதாவது போகிற இடத்துல தண்ணி இல்லாமல் போயிடும். அப்போ மிருக ஜீவன்களுக்கும் தண்ணி இல்லை, இவங்களுக்கும் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இவங்க திகைச்சு போயிடுறாங்க. அப்போ இந்த இஸ்ரேல் ராஜா சொல்றாரு, ஐயோ நம்ம மூணு பேரும் இந்த மோவாப் ராஜாவின் கையில மடிந்து போ போயிரோமே, அப்படின்னு சொன்ன உடனே யூ யோசபாத் சொல்லுவாரு, இஸ்ரவேலின் ராஜா சோர்ந்து போயிடுவாரு. யூதாவின் ராஜா யோசபாத் சொல்லுவாரு, இங்க ஏதாவது தீர்க்கதரிசி இருக்காங்களான்னு விசாரிங்க. ஏன் சொன்னா தீர்க்கதரிசிட்ட ஆண்டவர் பேசுவாரு. ஆண்டவர்கிட்ட போய் நம்ம ஆலோசனை கேட்டா நிச்சயமா கர்த்தர் நமக்கு நல்ல ஒரு வழியை காண்பிப்பார் என்று சொல்லி கேட்கும் பொழுது ஒருத்தர் சொல்றாரு, ஆமா ஆமா இங்க ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு, எலிசா தீர்க்கதரிசி இருக்கிறாருன்னு சொன்ன உடனே வேகமா வாங்க நம்ம அவரை போய் பார்க்க போவோம்னு சொல்லிட்டு எலிசா தீர்க்கதரிசியை மூணு பேரும் பார்க்க போவாங்க. இப்ப தண்ணியே இல்லை, என்ன செய்யணும் எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்ன உடனே அந்த தீர்க்கதரிசி சொல்லுவாரு, நீங்க வாய்க்காலை வெட்டுங்கள், இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும், நீங்க காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் பார்க்க மாட்டீங்க, ஆனால் இந்த பள்ளத்தாக்குகள் நிரப்பப்படுவதை நீங்கள் பார்ப்பீர்கள், நீங்கள் அந்த மோவாபியரை மேற்கொள்ளுவீர்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை அந்த தீர்க்கதரிசி மூலமா வந்துடும். அதே போல அங்க காற்றும் வராது, மழையும் வராது, ஆனா அந்த பள்ளத்தாக்கு நிரப்பப்பட்டு விடும். ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்ன மாதிரியே எல்லா மிருக ஜீவன்களும் தண்ணி குடிச்சாங்க, எல்லாருமே தண்ணி குடிச்சாங்க, யுத்தம் பண்ண போனார்கள், இவர்கள் ஜெயம் எடுத்தார்கள், மோவாபியரோ அழிக்கப்பட்டு போனார்கள். ஹல்லேலூயா. சரியான நேரத்துல ஊழியக்காரரின் ஆலோசனை, அதான் கர்த்தருடைய ஆலோசனையை நினைத்து அவர்கள் கேட்க போனார்கள். கர்த்தர் சரியான ஆலோசனையை கொடுத்தார், நீங்கள் வாய்க்காலை வெட்டுங்கள், இந்த பள்ளத்தாக்குகள் நிரப்பப்படும் அப்படின்னு சொன்னார். அதே போல அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள், வாய்க்காலை வெட்டினார்கள், பள்ளத்தாக்கு நிரப்பப்பட்டது, தாகமும் தீர்க்கப்பட்டது, எதிரிகளையும் மேற்கொள்ள கர்த்தர் உதவி.